முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். அவர் விசில் சத்தோட தான் முடிச்சாரு. நான் விசில் சத்தோட ஆரம்பிக்கிறேன். கூலி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அடுத்த வெற்றி படம் கன்ஃபார்ம் தான், டவுட்டே இல்லை, இதுலயே தெரிஞ்சு போச்சு. ரெண்டு எடுத்து சென்டிமெண்ட் வேற. படம் பேர் கூலி. நூத்தி எழுபத்தி ஒண்ணு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம். சொன்ன டேட்ல இன்னைக்கு டைட்டில் கொடுத்துட்டாரு. இப்பயே ஃபேன்ஸ் எல்லாம் அடி தூள் கிளப்பி ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. நெட்டு ஃபுல்லா ஹேங் ஆகிற அளவுக்கு. உண்மைதான் அது. ஒருத்தர் கூட சொன்னாரு, என்னப்பா நெட்டை வேலை செய்ய மாட்டேது, எல்லாரும் அதை பார்த்துட்டு இருந்தா எப்படி வேலை செய்யும், ஒரே நேரத்துல ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி தானே. அதனால இதுதான் சினிமா, சினிமாவோட பவர், சூப்பர் ஸ்டார் பவர், சான்ஸே இல்லை. அப்படி ஓப்பனிங் வரும்போது அவருக்கு பிடிச்ச பிளாக் கலர், பிளாக் எவ்வளவு அந்த பாருங்க, எவ்வளவு பிரமாதமா அந்த பளிச்சுன்னு இருக்காங்க, அந்த லைட்டிங்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. வராரு, அப்படி ஒரு டைலாக் வருது. ஆஸ் அது லோகேஷ் டைரக்டர் ஸ்டைலு, அந்த ஒரு கனெக்ட் இதுல வந்துருச்சு. வந்தவொடனே அப்படி ஒரு சின்ன கதவு திறக்குது, கண்ணில் பாக்குறாரு, புரிஞ்சு போச்சு, காந்த கண்கள் நம்ம இழுக்குது. அடுத்தடுத்த சீன்ல ஆக்ஷன் சீன் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த வச்சிருக்கிற ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா சும்மா மினு மினுக்க பல பலக்க, அதுதான் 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 அந்த ஒரு டச் தான், அந்த ஒரு கனெக்ஷன் தான் லோகேஷ் கனகராஜ். ஜனங்களை இப்பயே வளைச்சு போட்டாச்சு, டவுட்டே இல்லை, கன்ஃபார்ம் தான். அதுவும் ஆக்ஷன் சீன் கொடுத்துருக்காரு ஃபேன்ஸுக்காக. பாட்டு பாருங்க, எந்த காலத்துக்கு கவியரசோட வரிகள் இப்போ ஒர்க் அவுட் ஆயிருக்கு, எந்த காலத்துக்கும் எக்காலத்துக்கும் பொருந்துற வரி தானே. அப்பாவும் தாத்தாவும் வந்தே தான் போனார்கள். அந்த லைன்ல ஆரம்பிச்சு அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடின எம்எஸ்சி சார் நினைத்தா இனிக்கும், இதை சொல்லும் போது நினைத்தாலே இனிக்குது, எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஜெகமே தந்திரம் அந்த பாட்டு, அவர் டான்ஸ் ஆடின விதம், அவருக்கு எம்எஸ் வாய்ஸ் எவ்வளவு சூப்பரா செட் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பேசும்போது. அந்த பாட்டுல இருக்கிற ஒவ்வொரு லைனும் அர்த்தமுள்ள பாட்டு, அர்த்தமுள்ள வரிகள், வாழ்க்கையோட ஒன்றி இருக்கு, தத்துவமா இருக்கு, எல்லாம் கலந்து அந்த பாட்டு லைனை கரெக்டா இதுக்கு வச்சுட்டு ஒரு ஆக்ஷன் சீனை ரெடி பண்ணி தூள் கிளப்பிட்டு அடுத்து பாத்துக்கலாம் வா ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் நாங்கெல்லாம் வெயிட் பண்றோம் சார். படம் ரிலீஸ் எனக்கு எந்த தேதி, அடுத்து ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்கு, அதை எதிர்பார்க்கிறோம். அடுத்து மெயின் டீசர் இருக்கு, மெயின் ட்ரெய்லர் இருக்கு, இதுக்கெல்லாம் நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க எங்களுக்காக ஸ்பெஷலா கொடுப்பீங்க, ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வத்தா.